பாருங்க, இதுதான் எங்கள் ஏரியா போட்டு. பாருங்க, கேனை கட்டி நடுவில் உக்காந்துக்கிட்டு அப்படியே வலை ஓடுறது. மாமன் தான் வலை விட்றாரு பாருங்க. அவ்வளோதான், போட்டில் கால் போட்டார். அவ்வளோதான், இந்த மாதிரி சர்வோன்னு போயிட்டே இருப்பார். பாருங்க, எங்கள் சித்தமுட்டு பையன், எங்கள் தம்பி. பாருங்க, வலை விட ஆரம்பிச்சாச்சு. ஜிலேபி வலை நல்லா. இது எத்தனை ஆய் மாமே?
இதாண்ணா மூணாயிரம் வரணும்.
மூணாயிரம் வலை.
ஆயம் கண்டுபிடிக்கிறதுக்கு பாருண்ணா, இப்படி விரல வச்சு பார்க்கலாம். இந்த இப்படி இப்படி வேறு இப்போ ரெண்டாயிரம் புடி, மூணாயிரம் புண்ணா.
பாருங்க, ஆ பாருங்க, மூணாயிரத்து வலை. நல்லா பெரிய பெரிய ஜிலேபியாக மாட்டோம். பாருங்க, மாமா வந்து வலை விட்டுட்டு போகிறாரு போட்டில். அப்படியே எங்கள் ஏரியா போட்டில் லைட்டாக வந்து வலை சிக்க மாட்டிடுச்சு, பிரிச்சுட்டு இருக்கிறாரு. பாருங்க, தேன் மிட்டாயை வந்து அங்கே மாட்டி விட்டுக்கிறான் பாருங்க எங்கள் தம்பி.
அப்படி இங்கே தெரியுதா?
ஆ பாருங்க, இந்த தலைவலை வந்து வந்து வலையை கார்னர் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து முழுசாக வந்து வலையை வந்து குட்டை முழுசாகவே இதான் ரத்தம் சுற்றியும் விடுறதான்.
இன்னைக்கு மீனை பிடிக்கிறோம்,
பாருங்க, அங்கேருந்து வலை விட்டுருக்குறேங்க.
மீன் கிடைக்குமா?
சிலேபி மீன் தான் கிடைக்கும் இந்த வலைக்கு. மூணாயிரத்து வலை. பாருங்க, அவ்வளோதான், மொத்த வலையுமே விட்டாச்சு. இன்னொரு கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்க, குட்டையை சுற்றியுமே வலை விட்டாச்சு. மொதல் மீன் பிடிச்சதுல ஒரு ஜிலேபி.
ஆ
மாமா, அதே என்ன மீன் மாமே?
இதா இது ரோகு.
லோகு. பாருங்க, என்ன துள்ளு துள்ளுது பாருங்க.
ரோகு
அப்படியே முழுவி அப்படியே பிடிச்சது தான் இது கையிலேயே.
மேட்டில் போட்டுருங்க,
ஆ போடு,
போட்டுங்களா? பைய தான் எடுத்து இல்லையா? ஆ அந்த வளர்க்குற பைய அதை எடு. இங்கே
போட்டுங்க கசனம்.
ஆ போடு,
பா போகிறேன் பாரு. அக்கா உங்ககிட்ட தான் வருவோம். மேலே முள் பட்டு போதே வந்துக்கோங்க.
அந்த பிள்ளை மேலே கணிச்சு விடாது.
அங்கே போடு அந்த அக்கா கிட்ட ஓடுதே. அச்சா அச்சா எடியா துள்ளிட்டு வந்துருப்பது. அதான்
தூக்கி மேலே வீசிட்டேன். வலை விடும் போதே அவரி மாட்டிக்குது. எங்கள் தம்பி வந்து அந்த முளையில் வலை இழுத்துட்டு போகிறான், நான் வந்து இந்த முளையில் வலை இழுத்துட்டு போகிறேன். ஆ கழட்டு கழட்டு. பாருங்க, விரால்னுவாங்க எங்கள் ஏரியாவில் வந்து அவரின்னு சொல்லுவாங்க. இது சின்ன சைஸு, இன்னும் பெரிய பெரிய சைஸ்லாம் இருக்குது பாருங்க. அங்கெல்லாம் ஃபுல்லாகவே வலை விட்டுக்கிறேங்க. அப்படி சா சாக்கு பக்கத்தில் நீட்டு.
இந்த பக்கம் இங்க.
பாருங்க, சாக்கில் வந்து மாமா கழட்டி விட்றாரு. முள் வந்து மீன் வந்து வெளியே ஓட்டுறங்க வலைக்கு சிக்கிற மாதிரி. பாருங்க, இந்த சைடு வந்து முள்ளுக்கிறதுனால பாருங்க எத்த சோடு கோல் எடுத்துட்டு தள்ளுறாரு பாருங்க. முள் வந்து வெளியே மீன் வந்து வெளியே வரத்துக்கு அதுக்குள்ளே அடங்கிட்டு இருக்கும். அதனால பாருங்க ரெண்டு பேரும் வலையை வந்து பார்த்துக்கிறது. ஆ பாரு பொண்ணு என்ன எகிறு இருக்கிறது.
அருண்குமார் எப்படி கை வச்சோன்னு வேலை செய்யுது கரெக்டாக. ஆட்டி இருக்கா?
எங்க வருது வருது பாரு, அங்கே இருக்குது பாரு.
மேட்டு மேலே ஏறி வந்து விடுதா மாமா?
சரி, இந்த முள்ளு பாடுபடுறத அந்த முள்ளு கொடுப்பட்டா அந்த முள்ளு விட்ட கூட பெரிய இல்லை பெருசாக இருக்குதுங்க
ஆ அந்த முள்ள பாடுபட்டா கூட டக்குன்னு
பெருசு படுறான்
அதுங்கள.
மீன் பிடிச்சிடலாம் டக்குன்னு. போடு.
அவ சதீஷ்.
குடிச்சிட்டேனா?
ஏ ஒன்று கூட
ஏ வாடா போலாம். பாருங்க அரைஞ்சா மீன் எங்கள் ஏரியாவில் அரைஞ்சான்னு வாங்க.
உங்கள் ஏரியாவில் என்னன்னு சொல்லுவீங்கன்னா அது கமெண்டில் சொல்லுங்கள்.
பாருங்க வலையில் வந்து இது வேற வலை, இன்னும் விட்டது வந்து அது வந்து பெருஆயம்.
ஆமாம், அந்த இதில் பார்க்கலாமா?
இன்னும் வந்து அதை வந்து
ஏமா
ம்
வேறு பிடிக்க ஆரம்பிக்கல.
அந்த இதில் பார்க்க
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இது அவ்வளோதான் வந்துட்டேன்.
சதி சதீஷ் அண்ணவர் சதீஷ் அண்ணவர் சும்மாவே.
ஏ அவன் பார்த்துருப்பான்டா மீனை.
ஆ இங்கே பாரு
மீனை பா
ஏ
இங்கேயும் அதே மீன் தான் இருந்துச்சு.
விட்டுட்டியா?
போடு.
கல்லுல இருந்துச்சு.
ம்
என் தம்பி முழி வைக்கிறான், மீன் எடுத்துட்டு வருவானா?
ஒரே சிக்கலுங்களாம்.
நம்ம எடுத்துட்டு மீன், இந்த மீன் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதேதான்.
வந்தான்னு போட ஏன்னா வலைய விட்டு வந்துட்டியா?
ஏ வலையாதான் மீன் வாங்குறதுக்கு மாமங்கிட்ட வலையை விட்டுட்டு வந்துட்டேன்.
ரசனா, சும்மா ஒன்று நேரம் நினச்சி நீ
ஆ சும்மா முழுவன் தான் நினச்சேன், ஏதோ மீன் பிடிச்சிட்டு வந்துக்கிற உருப்படியா.
இந்த சிக்கலை எடுத்துட்டு நல்லா வலைய நல்லா ரெடி பண்ணி விடு.
இல்லை இது இல்லாம வலைய விட்டு வந்துட்டாங்க.
பாரு, சரி போடு.
போடு. போயிடுச்சா?
வலையில மாட்ட மாட்டேங்குதுங்க. இருங்க அப்படியே வச்சு ஓட்டலாம்.
இன்னொன்று சிக்கிடுச்சு.
இது நல்லா இருக்குமா என்னாச்சுமா?
நல்லா இருந்தா
பொரிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
போடு.
பாருங்க ஒரு ஜிலேபி.
அவ்வளோதான், அதுவும் முடிஞ்சு.
பாருங்க நல்லா சைஸ் சைஸாக மீன், செம்ம சைஸ்.
ஏய் யார் இழுத்தது?
ஏன் மாமா? ஏ அவன் தான்.
இது போச்சு ஒரு மீன்.
கட்டுற. ஏய், அதே மாதிரி மீன் ரெண்டு மீன் முட்டிட்டு போயிடுச்சு போ. வலையை தூக்காமே
ஏய் வலையை தூக்காது மாமே.
தூக்க தூக்காது தூக்காதீங்க மச்சான். இன்னொரு மீனுக்கு இது எப்படியா?
தாத்தா
இது எப்படி இது எப்படி இது என்ன?
சாக்கு பூரா
இது எப்படியா மச்சான்? இது எப்படியா?
இரு இரு இரு, இங்க ஒரு மீன் இருக்குது.
விட்டுட்டா, சாக்கு விட்டுட்டாடா.
சாக்கு விடலடா. மீனை பிடிக்கிறதா சாக்கு பிடிக்கிறதா என்னன்னே தெரியாதுக்குதுடா.
ரெண்டு மீன்
சரி நான் சாக்கு எத்தனை பிடிக்கிறது?
மச்சான் மச்சான் வலையை தூக்கானா செட் ஆகலையாட்டுங்குது.
என் கையில ஒரு மீன் மாட்டிச்சான்.
குடிச்சிட்டு எப்படி ஒண்ணு வலையில வலையிலயோட தேக்குது, வலையோட போட்டு அடிக்கிறான்.
புடிச்சிட்டியா? வலையை விட்டுறாதடா. டேய் அருணே இங்க வாடா.
இன்னொன்னு அருண்குமார், அருண்குமார், அருண்குமார்
மச்சான் வலையை கீழே விடுங்க, கீழே விடுங்க, வலையை தூக்காதீங்க. எல்லாம் போதுங்க, கொஞ்சம் கீழே விட்டு பிடிங்க. இந்தா
என்னண்ணா
அதே மீன் தான்
ஏய் இது காலா?
என்ன
மாமன் பிடிச்சிருக்க மீனே தான்.
இந்த
என்ன என்ன வரணும் என்ன
ஏய் இரு. ஏய் நான் அப்படி பிடிக்க முடியாது. இரு.
என்னண்ணா
நான் வலையை கீழே விடுங்க, வலையை மேலே தூக்காதீங்க மச்சான், கீழே விட்டு பிடிங்க.
இந்தா இந்தா போடு போடு போடு
வலையிலும் தூக்கல ஒண்ணு அப்படியே சாக்கு
எங்க வாண்டா?
அதேதான்
வேண்டாம், இருக்குது.
டக்குனு போடு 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 போடு
பிடிச்சா
போட்டு நீ வேட்டை தான்
போட்டு. இன்னைக்கு பொரிக்கிறோம், வறுக்கிறோம், சமைக்கிறோம்.
மச்சான். இன்னொன்னுக்கு
அது கிட்டுமா? வலையிலே மாட்டிருச்சா?
அதே மீன் இன்னொன்னு அருண்குமார்
இரு ஆ
எங்க மாமே இது சிக்குச்சா இல்லையா?
இன்னொன்னு
இரு வரேன்.
இந்தாண்ணா போயாங்க. அட வெளியில் வர மாட்டேங்குது.
பாருங்க.
இந்த வர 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 இந்த மாமாட்ட ஒரே ஒரு மீன் வாங்கிட்டு வந்துடலாம். அவரும் ட்ரை பண்றாரு, சிக்குனான்னு வேலை வருது. மாமே மாமே எங்கிட்ட இருக்குது?
இரு
என் காலாண்ட இருக்குது பாரு. இங்க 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 என் காலாண்ட என் காலாண்ட.
ஆ
இந்த கல்லாண்டியா?
ஆ
அது மாட்டு மீன் தான், அது சின்ன மீன் தான்.
ஏ ஒரு லெவல் சைஸு. டேய் இந்த கால்டா, இந்த கால் இந்த கால். ஆ ஓகே பிடிச்சிட்டான் அவன்.
குடிச்சிட்டாங்களா?
ஆ அவன் பிடிச்சிட்டான்.
அப்ப இந்தாண்ட ஒரு மீன் இருக்குதா?
அது தெரில. டே அடிச்சு விடுவோம்டா. பாருங்க நல்லா சைஸ் சைஸாக மீன் மாட்டிகிட்டே இருக்கு. பாருங்க என் தம்பி ஒரு மீன் பிடிச்சிட்டான். இப்படா நான் என்னடா இத்தனை சோட்டு குதிக்குதுன்னு நினைச்சேன்.
சரி சரி பார்க்கலாம் இரு.
சரியான அடி.
அசாமி இந்த இது மட்டும் பாருங்க.
அருண் உன் பக்கம் தான் வருது.
இந்தாண்ட வாங்க, முதல்ல பார்த்துட்டு ஒரு பூமா போலாம் வாங்க.
என்ன மீன் மாட்டிக்கணும்.
வாடா உள்ள போகுதுடா.
ஒரு மீன் மாட்டிக்கிட்டேன்.
அதுதான் கிட்ட வா.
டே அது என்ன இருந்துருப்பது, டக்குன்னு வா. வெதர் ஆயிட்டு உனக்கு தான்.
எந்த பக்கம் நான் போச்சே?
உன் பக்கம் தான் வந்துச்சு. சரியான வேகம், அவரி வேகமா இருக்கு.
இந்தாண்ட ஜாத்தியா
தவறு தவறு இதில் தான் மாட்டிக்கிட்டு நம்ம.
பாரு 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 பாரு.
ஏ இங்கே தாங்க இங்கே தாங்க
இதை பாருங்க.
இங்க பாடுறா.
ஏய் ஐயோ, இன்னும் கொஞ்சம் வலையை பக்கம் விட்டுருக்கணும்.
இருக்குது இருக்குது இருக்குது
இங்கே தாங்க. ஏய் அங்கே வருது பாருங்க பெரிய மீன்.
ஓ என் நெஞ்சு, நான் நெஞ்சே கிளம்பி வச்சு மச்சான் மச்சான்
டே சாமி
இருக்குது. ஊர் பிடிச்சிருக்கு.
ஏய் மச்சான் இங்க பாரு, இது ஒரு ஜில்லிட்டுரா. இந்த கை விடு.
எங்க
இங்க பாரு,
பாருங்க மேலே தூட.
இரு, ஒரு நிமிஷம் இருங்க.
அவரு அவரு
இரு இரு, அவசரப்படாத, ஒரே நிமிஷம்
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அட்டே சாமி, ஏ மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு.
இரு இரு, மாட்டினா மாட்டான். அந்த புடி புடி புடி.
இது
பாருங்க எந்த சைஸ் ஜிலேபி பாருங்க.
ஆ எல்லாம் எல்லாம் ஒன்று இருக்கு.
வளையம் நல்லா தான்
தள்ளி போயிடுச்சு.
வலை எகிரிடுச்சு,
அவர் பேஷ்
போயிருச்சா? அப்போ அந்த அவரி போயிருச்சா?
போயிடுச்சு.
கருமான் இருக்கு. அதுல இன்னும் ஏ நான் தான் வந்துட்டுல பார்க்க வேண்டியது தானே நீங்க.
நீ வலைய நான் அதுக்கு தான் விட்றா விட்றான்னா. ஏ பாரு
இன்னொரு ஜிலேபி.
பாரு.
இது ஒன்று ரெண்டு ஜிலேபி. ஏய் போயிடுச்சா?
பேஷ்
நான் தான் நான் தான் லாஸ்ட்டு.
சரி கேசவா பார்த்துக்கலாம்.
ம்
அது இன்னொரு ஜிலேபி இருக்குது.
போனது போச்சு.
இந்தாங்க.
பெரிய அவுரி.
அது இல்லாமல் இன்னொன்று இருக்குதா?
ஆனா
அது இல்லாமல் இன்னொன்று இருக்குதுடா கேசவா, பயப்படாதடா.
ஆ போடு போடு போடு. இன்னொரு அவுரிக்குதா?
அவரு பேர்
ஏ அது இல்லாமல் இன்னொன்று ஆ
பெரிய மீன்.
மீன் தெரியல, அவரு என்ன பேர்
சரி, இப்போ என்ன பண்ணுறேன்னாக்கா அப்படியே போகுதுங்க இந்தாண்டியே.
அந்த வளையம்
இந்த கார்னர் கார்னர்
சாம கை வச்சுட்டே போனால்
ஏ வலைக்கு பக்கத்தில் யாரு நாங்கள் பார்த்துட்டு வாடா. என்ன இருக்கும்
அவரு மாற்றி எடுத்துட்டு போயிடுச்சு. ஏய் ஏய் சும்மாவே இருக்குது, சும்மாவே இருக்குது.
சும்மாவே இருக்குதுப்பா.
என்ன பண்ணலாம்?
எங்க அதுக்கு தான்
ஃபேன்
வளங்க வளங்க வளங்க
அந்த வலைய அந்த வலையங்க
ஃபேன் ஒன்றும் பண்ண முடியல ஃபேன்.
தெரியுதா காட்டு.
அந்த வலைய
பாருங்க, பெரிய அவுரி
அலப்புற ஸ்டார்டிங் ஃபேன்.
அந்த ரெண்டு ரெட்டை ரெட்டையை போடு, ரெட்டையை போடு. இன்னொரு இதா
பாருங்க, எவ்வளோ ஒரு அட்டகாசம் பண்ணுது பாருங்க. பெரிய அவுரி.
இப்போ எடுத்து பார்க்கும்போது கூடாதான்.
கொண்ட கொண்ட கொண்ட.
ஏ வளங்க, இரு இரு,
சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க, எந்த சைஸ் அவுரி பாருங்க.
ஏ அப்படியே சாக்கில் போடு.
அப்படி புடிங்கிட்டு போயிடுச்சு போ.
லூசு லூசு இரு இரு.
ஆமாம் டக்குன்னு சாக்கிலே போட்டு விட்டுறியா?
ஏ டக்குன்னு வளைய குறா
இருவோம் இருவோம் இரு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
அலப்புற ஸ்டார்டிங் ஃபேன் ஒன்றும் பண்ண முடியல ஃபேன்.
இரு.
இரு தண்ணி எடுக்கலாம் ஃபர்ஸ்ட்டு.
மாமே, அவரி இப்போ வெளியே எடு மாமே, கையில் ஓட்டி
இந்தா இரு,
பாருங்க. வருஷம் ஒரு எத்த சோட்டு அவரி பாருங்க.
ம் அவ்வளோதானா?
பாருங்க, அரை கிலோவுக்கு மேலே வரும்.
அவ்வளோதானா?
அரை கிலோ வருமா மாமா? மீதியா வருமா?
ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ வரும் பாருங்க.